ஹிந்து தர்மார்த்த சமிதி ஏற்பாட்டில் ஸ்ரீ என்னைப் பெற்ற தாயார் சமேத ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் சேஷ வாகனத்தில் எழுந்தருளினார். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ என்னைப் பெற்ற தாயார் சமேத ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோவிலில் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேக நிறைவு விழாவை முன்னிட்டு விஸ்வ இந்து பரிஷத் மாநில தலைவர் ஆன்மீக செம்மல் திரு ஆர் ஆர் கோபால்ஜி அவர்களின் உபயத்தில் சேஷ வாகனத்தில் எழுந்தருளினார். இந்நிகழ்ச்சியில் திருப்பதி திருக்குடை நிர்வாகிகள், விஸ்வ இந்து பரிஷத் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திரு சதீஷ்ஜி, செயலாளர் கணேஷ்ஜி ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் ஆவடி கண்ணன், வசந்த், ஹரி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பகவான் நான்கு மாட வீதிகளிலும் மற்றும் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் திருப்பதி திருக்குடை திருவள்ளூர் மாவட்ட அனைத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆமா, இந்த இது தேர் புறப்பாடு. சைடு சைடு அது அவர் கூட சந்திரசேகர் சந்திரசேகர் கூட வாங்க. அப்படியே போய் போங்க. அதான் போட்டோ என்ன சொல்றேன். அப்படியே வாங்க ஜி கூட. அப்படியே திரும்பி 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 அப்படியே இரு, அப்படியே சூப்பர். அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு ஜி. எங்கே இருக்கு? இங்கே தான் கரெக்டு. அப்படியே இரு, அப்படியே இரு. ஆ அப்படியே அப்படியே இருங்க ஜி, அப்படியே இருங்க ஜி. ஓகே ஜி, ஓகே ஓகே, அப்படியே வாங்க, வரலாம். வணக்கம் வணக்கம். என்னப்பா என்னாச்சு? அப்படியா? ஏன் என்ன ச- சம்பவம் என்னாச்சு? சரி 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 சரி. இங்க திருநின்ற ஒரு நாள் வந்தேன்.
ஆ, அப்படியே அப்படியே போடுங்க ஜி. போடுமா, த- தட்டு போடுங்க. அடுத்து தட்டு மாற்றுமா, வேற தட்டு மாற்று. ஆ, தண்ணி பாட்டில் ஒன்று கொடு. இல்லையா? ப்ளீஸ். தண்ணி தாகமாக இருக்கு.
இந்தம்மா இந்தம்மா தண்ணி தண்ணி தண்ணிம்மா.
தண்ணி தண்ணி வாங்கிட்டு போங்க.
நான் தான் இங்கே அதான் குரல் கூட்டம் அப்படி போயிடுவேன்.